வங்கதேசம் அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலிருந்து இந்திய அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர்களான பும்ரா மற்றும் ஆகாஷ்தீப் ஓய்வு பெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு பதிலாக உள்ளூர் வீரர்களான குல்தீப் யாதவ் மற்றும் யாஸ் தயால் களமிறங்க வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இருநூற்றி எண்பது ரன்களால் அபார வெற்றி பெற்றது. இந்திய அணி முதலில் முன்னூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் குவித்தது. பின்னர் வங்கதேசம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரன்களில் சுருண்டது. இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி இருநூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்தது. வங்கதேசத்திற்கு ஐநூற்றி பதினைந்து ரன்கள் இலக்கு நிர்ணயித்தது. வங்கதேசம் இருநூற்றி முப்பத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆகியதால் இந்திய அணி அந்த போட்டியில் வெற்றி பெற்று ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை பெற்றது. கான்பூர் மைதானம் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் ஒரு வேகப்பந்து வீச்சாளரை நீக்கிவிட்டு உள்ளூர் கிரிக்கெட் வீரரான குல்தீப் யாதவை களமிறக்க இந்திய அணியின் கேப்டன் rohit சர்மா மற்றும் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. அதேபோல மற்றொரு உள்ளூர் இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான யாஸ் தயாலையும் களமிறக்க ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. யாஸ் தயால் துலீப் டிராபியில் சிறப்பான பங்களிப்பை வழங்கியிருந்தார். இவர் ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடருக்கு நிச்சயம் தேவைப்படுவார் என்று இந்திய அணிக்கு தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் வங்கதேசம் அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலேயே அவரை விளையாட வைக்க வாய்ப்புகள் உள்ளது. யாஸ் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவராக இருப்பதால் உள்ளூர் மைதானத்தில் எப்படி விளையாடுவது என்பது குறித்து அவர் நன்றாக அறிவார். இதனால் அவர் மீது உள்ள அழுத்தத்தை குறைக்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மைதானம் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதால் ஒரு வேகப்பந்து வீச்சாளரை பெஞ்ச் செய்து குல்தீப் யாதவையும் களமிறக்க திட்டமிட்டுள்ளனர்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.